Hair fall, முடி உதிர்தல். எதனால் எனக்கு முடி கொட்டுதுன்னு கேட்கீங்களா? உங்களுக்கு இல்லைங்க, எல்லாருக்குமே hair fall பிரச்சனை இருக்குது. பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு தான் அதிகமாக hair fall பிரச்சனை இருக்குது. இயற்கையாகவே ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது முடி வரை கொட்டுது. இல்லை எனக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட முடி கொட்டுது அப்படின்னா அது கண்டிப்பாக நீங்கள் கேர் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு பெர்மனண்ட்டாக கூட ஹேர் லாஸ் ஆகிடும். இந்த வீடியோவில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக மூணு விஷயம் பார்க்க போகிறோம். பார்ட் ஒன்னில் என்ன காரணத்தால் hair fall பிரச்சனை வருது, பார்ட் டூவில் hair fall பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி எப்படி தடுக்கலாம், பார்ட் த்ரீயில் hair fall பிரச்சனை வந்தால் வந்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் treatment பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கம்ப்ளீட்டாக வீடியோ பாருங்கள். நான் உறுதியாக சொல்கிறேன், hair fall பற்றி உங்களோட எல்லா கொஸ்டின்ஸுக்கும் ஆன்சர் இருக்குது. Hair fall எதனால் வருதுன்னு பார்ப்போம். இதில் ரெண்டு டைப் இருக்குங்க. ஒன்று காமனாக முடி கொட்டுறது, இன்னொன்று அண்டர் மெடிக்கல் கண்டிஷனால் முடி கொட்டுறது. ஃபஸ்ட்டு காமனாக முடி கொட்டுறது. ஏஜு அபோவ் அறுபதாயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு இயற்கையாகவே முடியோட கலர், அடர்த்தி இதெல்லாம் குறைஞ்சி முடி கொட்ட ஆரம்பிக்கும். இந்த டைமில் ஸ்பெஷல் அட்டென்ஷன் எடுத்துக்கணும். Second hormonal imbalance. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இல்லைன்னா குழந்த பிறந்திருக்கு, இல்லைன்னா மெனோபஸ் ஆகிருக்கு, இல்லை any other birth control pills எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகும், அதனால் முடி கொட்டும். மூணாவது ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஈவெண்ட். மனதளவிலோ உடல் அளவிலோ உங்கள் லைஃப்பில் ஏதோ சோகமான நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு முடி கொட்டும். இதெல்லாமே டெம்ப்ரவரி தாங்க. நாலாவது hair styles and treatment. Excessive hair styles பண்ணுறீங்க, அதாவது கலர் டை அடிக்கிங்க, ஹீட்டர் யூஸ் பண்ணுறீங்க, கர்லிங் அயன்ஸ் மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க, அல்லது ஹாட் ஆயில் treatment எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பெர்மனண்ட்டாக கூட ஹேர் லாஸ் ஆக வாய்ப்பு இருக்குங்க. கடைசியாக நியூட்ரிஷ்னல் டெஃபிஷியன்சினால் முடி கொட்டுறது, அதாவது பயோட்டின், அயன், புரோட்டீன், சிங்க் இந்த மாதிரி நியூட்ரிஷன்லாம் உங்கள் உணவில் கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கும் ஹேர் லாஸ் பிரச்சனை வரும். இதெல்லாமே காமனாக முடி கொட்டுறதுங்க. இந்த மாதிரி காமனாக முடி கொட்டுற பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இது எல்லாமே டெம்பரரி தாங்க. இதுலேயே சின்ன சின்ன சேஞ்சஸ் கொண்டு வந்து ஹேர் லாஸை ஸ்டாப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு மெடிக்கல் கண்டிஷனால் முடி கொட்டுறது. இந்த டைப் ஆஃப் ஹேர் லாஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக treatment எடுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு பெர்மனண்ட்டாக கூட ஹேர் லாஸ் ஆகிடும். முதல்ல பால்னஸ், அதாவது வழுக்க. ஜெனட்டிக்ஸ் மற்றும் ஹார்மோன், அதாவது ஆண்ட்ரோஜன் என்னும் ஹார்மோன் தான் வழுக்கைக்கு முக்கிய காரணம். ஆண்ட்ரோஜனுங்கிற ஹார்மோன் வந்து உங்களுக்கு உங்கள் பரம்பரை வழியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னா உங்களுக்கு முடி உருவது உதிர்வது நிச்சயம். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இப்போல்லாம் treatment வந்துருச்சு.
ஆலோபேசியா ஏரியட்டா, இது ஒரு ஆட்டோஇம்யூன் கண்டிஷன். இதை தமிழில் புழுவெட்டு நோயின்னு சொல்லுவாங்க. இது ஒரு நாணயம் மாதிரி முடி கொட்டும். இது தலையின் சில இடங்களில் வரலாம், அல்லது புருவம், தாடி இந்த மாதிரி இடத்துல வரலாம். பாடியோட இம்யூன் சிஸ்டம் உங்களோட ஹேர் பாலிகிள்ஸை அட்டாக் பண்ணும், அதனால் முடிக்கொட்டு ஏற்படும். நெக்ஸ்ட்டு ட்ரைகோட்டில்லோமேனியா, இதை வந்து ஹேர் புல்லிங் டிஸார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரிப்பீட்டடாக ஃப்ரீக்வெண்ட்டாக தான் தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டே சில பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஹேர் லாஸ் பிரச்சனை வரும். இது பெர்மனெண்ட்டாக கூட ஹேர் லாஸ் ஆகிடும். இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் டிஸார்டர். நெக்ஸ்ட்டு மெடிக்கேஷன், அதாவது விட்டமின் ஏ அதிகமாக எடுத்துகிட்ருக்கீங்க, அல்லது ஆர்ட்ரு arthritis, cancer, depression, high B P இதுக்கெல்லாமே medication எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டெம்பரவரியாக ஹேர் லாஸ் ஆகும். இதை நீங்கள் அந்த மெடிக்கேஷனை கண்ட்ரோல் பண்ணாலே உங்களுக்கு ஹேர் லாஸ் பிரச்சனை ஸ்டாப் ஆகிடும். ஆனால் ஒரு டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் இந்த மெடிக்கேஷனை எல்லாமே ஸ்டாப் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதாவது தைராய்டு, பிசிஓடி இந்த மாதிரி ஹார்மோனல் பிரச்சனை இருக்குது, இந்த கண்டிஷன்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு முடிக்கொட்டு ஏற்படும். தைராய்டு ஹார்மோன் ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னா ஹேரெல்லாம் ரொம்ப தின்னாகி ஹேரெல்லாம் உடைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாமே மெடிக்கல் கண்டிஷனால் வர்ற முடி கொட்டுற பிரச்சனை. இதுக்கெல்லாமே நீங்கள் கண்டிப்பாக treatment எடுத்தாகணும். அப்படி treatment எடுக்கலை அப்படின்னா உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக ஹேர் லாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பார்ட் டூ வீடியோவுக்கு வந்திருக்கோம். அதாவது ஹேர் லாஸ் பிரச்சனையே வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் தலைமுடியை மென்மையாக கையாளுங்க. சீவும்போது ரொம்ப பிடிச்சு இழுக்காதீங்க. செகண்டு, கோகோனட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஆண்களும் சரி பெண்களும் சரி. ஏன்னா கோகோனட் ஆயில் வந்து ஒரு நல்ல கண்டிஷ்னராக செயல்படுது. தேர்டு, சீவும்போது ரொம்ப பிடிச்சு இழுக்காமல் பரந்த பல் கொண்ட சீப்பை பயன்படுத்துங்க. Fourth, hot roller, curling iron, hot oil treatment, permanence போன்ற கடுமையான சிகிச்சையை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஃபிஃப்த்து, கோம் பண்ணுறதுனால என்னெல்லாம் நன்மை இருக்குதுன்னு பாருங்கள். அதாவது சீவும்போது பிளட் சர்க்குலேஷன் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகுது. பிளட் சர்க்குலேஷன் சர்க்குலேஷனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்சிஜன், நியூட்ரிஷன் உங்களோட தலைக்கும் தலைமுடிக்கும் ஈவனாக கிடைக்குது. அடுத்து உங்கள் தலையில் உள்ள சீபம் கிளாண்ட் செக்ரீட் பண்ணுற சீபம் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும் நீங்கள் கோம் பண்ணுறதுனால. நெக்ஸ்ட்டு, உங்கள் தலையில் டஸ்ட் இருந்தால் கூட அது க்ளீனாக வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஸ்ட்ரெஸ் அவாய்ட் பண்ணுங்கள். லைஃப் ஸ்டைலில் சின்ன சேஞ்சஸ் கொண்டு வாங்க. Fruits, vegetables, protein rich foods இதெல்லாமே சாப்பிடுங்க. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, நீங்கள் மணி நேரமாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு இருபது நிமிஷம் பண்ணாலே போதும், அலாங் வித் குட் ஹைட்ரேஷனோட.
இப்போ நம்ம பார்ட் த்ரீ வீடியோக்குள்ளே வந்திருக்கோம். அதாவது hair fall பிரச்சனை வந்துருச்சு, வந்ததுக்கப்புறம் எப்படி treatment பார்க்கலான்னு. ஃபஸ்ட்டு மேலே சொல்லியிருக்க மாதிரி உங்களுக்கு எந்த வகையான கண்டிஷன்னால் முடி கொட்டுது அப்படின்னு பாருங்கள். அதாவது காமனாக முடி கொட்டுதா இல்லைனா மெடிக்கல் கண்டிஷனால் முடி கொட்டுதா அப்படிங்கிறத பாருங்கள். இப்போது மெடிக்கல் கண்டிஷனால் முடி கொட்டுது அப்படின்னா அதுக்கு சிம்பிளாக நம்ம ஒரு டெஸ்ட் பார்க்கலாம். ப்ளட் டெஸ்ட் பாருங்கள். அதில் ஆட்டோ இம்யூன் கண்டிஷன் இருக்கா இல்லை இன்ஃபெக்ஷன் கூடி இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அதுக்குரிய treatment எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ நம்ம பால்னஸ் மினாக்சிடில் அப்படிங்கிற ஒரு நான் ப்ரிஸ்கிரிப்ஷன் லிக்யூட் இல்லை ஷாம்பு இருக்குது. இது வந்து லிக்விட் ஃபார்மேட்டில் இருக்குது, ஃபோம் ஃபார்மேட்டில் இருக்குது. இதை வந்து நீங்கள் தலையில் மட்டும் ஸ்கேல்பில் மட்டும் தடவுங்க. மற்ற வேறு எந்த ஃபேஸில் வேறு எங்கேயாவது தடவுனீங்கன்னா அங்கேயும் முடி முளைக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து வழுக்கை உள்ளவங்களுக்கு பெண்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறையும் ஆண்கள் ஒரு நாளைக்கு இரு முறையும் யூஸ் பண்ணி பாருங்கள். இது மோஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். பட் இரிட்டேஷன், அதாவது அன்வான்ட் ஹேர் க்ரோத் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டு போடுங்க. செகண்டு ஃபினாஸ்டிராய்டு, டூட்டாஸ்டிராய்டு, ஸ்பைரனோலாக்டோன் இந்த மாதிரி நிறைய ப்ரிஸ்கிரிப்ஷன் ட்ரக் இருக்குது. அதெல்லாமே ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க. இது வழுக்கை உள்ளவங்களுக்கு மட்டும். இதெல்லாமே அறுபது வயசுக்கு மேலே வேலை செய்யாது. இந்த வீடியோவில் hair fall பற்றி ஃபுல்லாக பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த மாதிரியான hair fall condition இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸ்பெசிஃபிக்காக நான் உங்களுக்கு அதுக்குரிய treatment பற்றி சொல்கிறேன். Thank you.